Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்கிறேன். என்னோடு கூட பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம், Philippians chapter 4 verse 3. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. வேதம் என்ன சொல்லுகிறது? நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டாம். நம்மளோட பலன் நம்ம கிட்ட இல்லைங்க. நம்மளோட படிப்புலையோ இல்லை காரியங்களையோ தாளந்துகளையோ நம்ம ஒர்க்கில் வேலைகளில் இல்லை. ஆனால் நம்ம பலன் எங்கே இருக்குது? நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வசிப்பதனால் அவர் நம்மள எல்லா வேலைகளையும் செய்ய எல்லா காரியங்களையும் அவர் பலனை கொடுத்து நம்மளை பலப்படுத்தி எல்லாவற்றையும் செய்ய அவர் உதவி செய்கிறார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு என்று. ஆம் சுவாமி ஆண்டவரே, எங்களோட பலன் எங்ககிட்ட இல்லை ராஜா, உம்மகிட்டே இந்த நீர் கொடுக்கிற பலத்தினால எல்லாவற்றையும் செய்ய கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுக்கு எல்லோருக்குள்ளும் ஆண்டவரே உம்முடைய பலன் வந்து இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.